நடிகர் sudhakar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ரஜினி கமலுக்கு இணையாக தமிழ் சினிமாவில் வலம் வர வேண்டிய ஒரு நடிகர். ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட sudhakar பாரதிராஜாவின் கிழக்கே போகும் ரயில் என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி அந்த திரைப்படம் கொடுத்த வெற்றியால் மாந்தோப்பு கிளியே, பொண்ணுக்கு ஊரு புதுசு, நிறம் மாறாத பூக்கள், சுவரில்லாத சித்திரங்கள் என பல திரைப்படங்களிலும் நடித்திருந்தார். தனது வித்தியாசமான ஹேர் ஸ்டைலாலும் அப்பாவியான முகத்தாலும் அந்த கால இளைஞர்களையும் பெண்களையும் கவர்ந்தார் நடிகர் sudhakar. தமிழ் சினிமாவில் பிஸியான நடிகராக வலம் வந்து கொண்டிருந்த sudhakar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மட்டும் பதினோரு திரைப்படங்களில் நடித்திருந்தார். அதில் பெரும்பாலான திரைப்படங்கள் வெற்றி திரைப்படங்களாகவே அமைந்தது. அந்த வெற்றி கொடுத்த மிதப்பில் மது மாது என உல்லாச வாழ்க்கைக்கு அடிமையானார் sudhakar. மது போதையில் படப்பிடிப்புக்கு வருவது, சில நேரங்களில் படப்பிடிப்பில் கலந்து கொள்ளாமல் இருப்பது என அவரின் பெயர் தமிழ் சினிமாவில் கெட்டுப்போனது. எண்பதுகளில் தமிழ் சினிமாவில் பெண்களின் கனவு நாயகனாக பார்க்கப்பட்டவர் தொண்ணூறுகளில் தெலுங்கு திரைப்படங்களில் கோமாளியாக மாறினார். அதீத குடிப்பழக்கத்தால் உடல்நிலை பாதிக்கப்பட்ட sudhakar ஒரு கட்டத்தில் சினிமாவில் நடிப்பதையே தவிர்த்து விட்டார். நடிகர் jaiganesh ஒரு குணச்சித்திர நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். தமிழ் சினிமாவில் இவர் பல கதாபாத்திரங்களை ஏற்று நடித்திருந்தாலும் தொண்ணூறுகளின் கதாநாயகிகளின் பாசமிகுந்த தந்தை என்றால் நம் நினைவுக்கு வருவது jaiganesh அவர்கள்தான். இயக்குனர் சிகரம் பாலச்சந்தரின் அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தில் தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு என்ற பாடலின் மூலம் ரசிகர்கள் மனதில் குடிபெயர்ந்தவர். அந்த காலகட்டங்களில் வெளியான பல்வேறு திரைப்படங்களில் வயதுக்கு ஏற்ற கதாபாத்திரங்களில் நடித்து தனது சினிமா கேரியரை எந்த ஒரு இடத்திலும் இறங்க விடாமல் பார்த்து கொண்ட jaiganesh சூரிய வம்சம் தேவயானி, பிரியமுடன் கௌசல்யா, உனக்காக எல்லாம் உனக்காக ரம்பா, முகவரி ஜோதிகா போன்ற பல கதாநாயகிகளின் பாசமிகுந்த அப்பாவாக திரையில் வாழ்ந்து காட்டியவர். ஹீரோயின்களுக்கு மட்டுமன்றி சில ஹீரோக்களுக்கும் அப்பாவாக தோன்றி ரகளை செய்திருப்பார். குறிப்பாக உள்ளத்தை அள்ளித்தா திரைப்படத்தில் கார்த்தியின் அப்பாவாக காமெடி சரவடி நிகழ்த்தியிருப்பார் jaiganesh. அதிகமாக புகையிலை வெற்றிலை பாக்கு போடும் பழக்கமுடைய jaiganesh வாயில் ஏற்பட்ட புற்றுநோய் காரணமாக தனது ஐம்பத்தி நான்கு வயதில் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனார். நடிகர் ravichandran ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகனாக வலம் வந்தவர். கரூரை பூர்வீகமாக கொண்ட ரவிச்சந்திரனின் இயற்பெயர் ராமன். இவரது அப்பா மலேசியாவில் தமிழ்நேசன் பத்திரிகையில் ஆசிரியராக பணியாற்ற இவரும் தனது பள்ளி படிப்பை மலேசியாவிலே தொடர்ந்தார். மலேசிய தமிழ் மாணவர்களில் முதலிடம் பிடித்த ravichandran மருத்துவம் படிக்க ஆசைப்பட்டு சென்னைக்கு வந்து ஒரு மருத்துவக் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் போது இயக்குனர் ஸ்ரீதரின் அறிமுகம் கிடைக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு காதலிக்க நேரமில்லை என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனானார். இவர் நடித்த முதல் திரைப்படமே மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற பின் நாட்களில் அதே கண்கள், கௌரி கல்யாணம், குமரி பெண் உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடித்ததன் மூலம் அந்த கால இளம் பெண்களின் கனவு நாயகனாக வலம் வந்தார். சில ஆண்டு காலம் சினிமாவை விட்டு ஒதுங்கியிருந்த ravichandran ஹீரோவாக நடித்த காலம் போய் குணச்சித்திர நாயகனாக வலம் வரத் தொடங்கினார். கேப்டன் vijayakanthுடன் இவர் நடித்த ஊமை விழிகள் திரைப்படம் இன்றளவும் ரசிகர்களால் மறக்க முடியாத திரைப்படம். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சிறுநீரக தொற்று காரணமாக தனது அறுபத்தி ஒன்பது வயதில் இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனார் ravichandran.